Welcome to Crunchy Food Channel Thinam oru Thagaval series. இன்னைக்கு மூட்டு வலி, எலும்பு நோய்கள் குணமாக எந்த உணவு சாப்பிடலாம், என்ன எக்ஸசைஸ் பண்ணா நம்ம ஆயுசுக்கும் வலி இல்லாம வாழலாம் என்றுதான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். நாங்க ஏற்கனவே மூட்டு வலி, எலும்பு நோய்கள் குணமாக போன மாதம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்த்த நிறைய பேரு இது யூஸ்ஃபுல்லா இருக்கு, இன்னொரு வீடியோ இதை பத்தி போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால தான் இன்னைக்கு மூட்டு வலி, எலும்பு வலிக்கு பயனுள்ள ஹெல்த் டிப்ஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் இந்த வீடியோல சொல்லியிருக்கோம். அப்புறம் இன்னும் நீங்க எங்களோட ஃபர்ஸ்ட் வீடியோ பார்க்கலன்னா அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதை பார்த்த பின் இந்த வீடியோவை பாருங்க, உங்களுக்கு இன்னும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ நாங்க சொல்ற உணவு பழக்கம், எக்ஸசைஸ் இதெல்லாம் நாங்க எங்களின் அன்றாட வாழ்க்கையில் செய்யறது தான். இதை நாங்கள் தொடர்ந்து செய்வதனால் எங்களுக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறதுனால தான் உங்களுக்கும் பலன் தரும் என்று தான் இதை ஷேர் பண்றோம். நம்மளோட தினசரி உணவில் திணை சேர்த்துக்கணும். நூறு கிராம் திணையில் முப்பத்தி ஓரு மில்லி கிராம் calcium இருக்கு. அதனால மூட்டு வலி, எலும்பு வலிகளால் அவதிப்படுகிறவர்கள் நாங்க ஏற்கனவே ஒரு வீடியோல சொன்னது போல முடக்கத்தான் கீரையுடன் இந்த திணை சேர்த்து தோசை செய்து சாப்பிட்டால் மூட்டு வலி குணமாக உதவும். முடக்கத்தான் கீரை திணை தோசை எப்படி செய்வது என்று ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் இந்த டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து சோயா பீன்ஸ். நூறு கிராம் சோயா பீன்ஸ்ல இருநூத்தி இருபத்தி ஏழு மில்லி கிராம் calcium இருக்கு. நீங்க உங்க உணவுல சோயா பீன்ஸை பொரியல் இல்ல குழம்பு செஞ்சு சாப்பிடலாம். இல்லனா இதுல பால் எடுத்து குடிக்கலாம். இது மூட்டு வலிக்கும் எலும்பு நோய்க்கும் சிறந்த நிவாரணியாக இருக்கும். கேழ்வரகு நூறு கிராம் ராகியில முன்னூத்தி நாற்பத்தி நாலு மில்லி கிராம் calcium இருக்கு. ஒரு நாளைக்கு நம்ம உடம்புக்கு தேவையான முப்பத்தி ஐந்து சதவிகிதம் calcium தேவையை ராகி பூர்த்தி செய்யும். காலையில் ராகி இட்லி அல்லது ராகி புட்டு இப்படி செஞ்சு சாப்பிடலாம். ஸ்நாக்ஸ் மாதிரி வேணும்னா ராகி லட்டு செஞ்சு சாப்பிடலாம். இப்போ நாங்க சொன்ன மாதிரி ஒரு நாள் திணை, ஒரு நாள் சோயாபீன்ஸ், ஒரு நாள் ராகி இப்படி சாப்பிட்டு வந்தாலே மூட்டு வலி, எலும்பு நோய்கள் காணாம போயிடும். அப்புறம் ஹவுஸ் ஒய்ஃப்ஸுக்கு ஒரு சின்ன ஹெல்த் டிப்ஸ். ஹவுஸ் ஒய்ஃப்ஸுக்கு தானே அப்படின்னு வீடியோவை பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நீங்க உங்க அம்மா இல்ல உங்க மனைவிக்கு கூட இந்த டிப்ஸை ஷேர் பண்ணலாம். அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த காலத்தில நம்ம முன்னோர்கள் உட்கார்ந்துகிட்டே தான் சமைச்சாங்க, பாத்திரம் கழுவினாங்க, மாவாட்டினாங்க. ஆனா அவங்களுக்கு அறுபது எழுபது வயதில் தான் இந்த மாதிரியான மூட்டு வலி, எலும்பு நோய்கள் வந்தது. ஆனா இப்போ முப்பத்தி ஐந்து நாற்பது வயதிலேயே இந்த மூட்டு வலி, முழங்கால் வலி வருதுன்னா நம்ம ஹவுஸ் ஒய்ஃப் நின்னுக்கிட்டே தான் சமைக்கிறாங்க, பாத்திரம் கழுவுறாங்க. இப்படி நின்னுக்கிட்டே வேலை செய்யறதும் இந்த மூட்டு வலி, முழங்கால் வலி வரத்துக்கு ஒரு காரணம். இப்ப நாம அதிக நேரம் நிக்கிறதுனால மூட்டுகள் மற்றும் எலும்புகளின் முனைகளை பாதுகாக்கும் குருத்தெலும்பு மீது நம்ம பாடி வெயிட் அதிக அழுத்தத்தை ஏற்படுத்துது. இதனால் ஆஸ்டோத்ரிட்டிஸ், அதாவது கீழ்வாதம் என்ற நோய் வருது. இந்த நிலையில் ஒரு மூட்டில் எலும்புகளின் முனைகளை மூடியிருக்கும் குருத்தெலும்பு மெதுவாக தேய ஆரம்பிச்சு ஒன்றோடொன்று சறுக்குவதற்கு பதிலாக எலும்புகள் ஒன்றோடொன்று உராய ஆரம்பிக்குது. இதுதான் நாளடைவில் மூட்டு வலியா மாறுது. அதனால கிச்சனுக்கு மட்டும் ஒரு தனி சேர் யூஸ் பண்ணிக்கோங்க. சமைக்கும் போதும் பாத்திரம் கழுவும் போதும் உட்கார்ந்து செய்யுங்க. அது முன்னாடி சொன்ன மாதிரி உங்க முட்டி தேய்மானமாகாமல் உங்களை பாதுகாக்கும். அடுத்து மூட்டு வலி, எலும்பு நோய்கள் குணமாகவும் வலுவாக இருக்கவும் நாங்க சொல்ற எக்ஸசைஸை நீங்க தினம் செய்தாலே ஆயுள் முழுக்க மூட்டு வலி பிரச்சனையும் முழங்கால் பிரச்சனையும் இல்லாமல் வாழலாம். இது ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ். இடது காலை மடக்கி ஒரு அஞ்சு செகண்ட் அப்படியே வச்சு பிறகு காலை கீழே வைக்கணும். இதை மூணு முறை செய்யுங்க. அதே போல வலது காலை மடக்கி ஒரு அஞ்சு செகண்ட் அப்படியே வைத்து பின் காலை கீழே வச்சிருங்க. இப்படியே இடது கால் மூன்று முறை, வலது கால் மூன்று முறை என்று ஒரு டென் டைம்ஸ் செய்தால் போதும். இந்த எக்ஸசைஸை உங்களுக்கு எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் பண்ண முடியல அப்படின்னீங்கன்னா ஒரு சேரை கூட சப்போர்ட்டுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது செகண்ட் எக்ஸசைஸ். நல்லா ஸ்ட்ரைட்டாக உட்காந்து காலை நல்லா ஸ்ட்ரைட்டாக நீட்டி அப்புறம் கீழே வைக்கணும். இதுவும் வலது கால் மூணு முறை, இடது கால் மூணு தடவைன்னு டென் டைம்ஸ் செஞ்சால் போதும். இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்கள் முழங்காலை நேராக வைத்து பண்ணுங்க. ஒரு அஞ்சு செகண்ட் அப்படியே காலை ஹோல்ட் பண்ணுங்க, போதும். இப்படியே இடது கால் மூன்று முறை, வலது கால் மூன்று முறைன்னு ஒரு டென் டைம்ஸ் செய்தால் போதும். இப்போ நாம வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். நாங்க சொன்ன உணவு பழக்கம், ஹெல்த் டிப்ஸ், எக்ஸசைசஸ் இதெல்லாம் ஒரு மூணு வாரத்திற்கு விடாம ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே உங்க மூட்டு வலியும் எலும்பு சம்பந்தமான வலிகளும் காணாம போயிடும். நாங்க கொடுத்த இன்ஃபர்மேஷன், டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Thank you.